நண்பர்களுக்கு வணக்கம். நான் நிறைய பயோ என்சைம் செஞ்சு வச்சுருப்பேன் வீட்டில் எப்போவுமே. இது வந்து இஞ்சி, பச்சை மிளகா, இது கேரட்டு, இது வந்து எருக்கம் இலை, இது வந்து மஞ்சள் இந்த இடத்துல இருக்கிறது, அந்த பக்கம் இருக்கிறது வந்து புகையிலை. சரியா? இந்த புகையிலை கரைசல் வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு புகையில நல்லா சுண்டை வச்சு செடிக்கு தெளிப்போம்ல, நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணேன், புகையிலையை வச்சு பயோ என்சைம் செஞ்சுட்டேன். ஏன்னா புகையிலையை நீங்கள் அப்படி செய்யும்போது அதோட லைஃப் வந்து கம்மி. மிஞ்சி போனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு ஒரு மாதம் தான் உங்களால் வைக்க முடியுன்ற மாதிரி இருக்கும். பயோ என்சைமுக்கு எக்ஸ்பீரியே கிடையாது. அதனால் நான் புகையிலை பயோ என்சைம் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போது ஐந்து இலை கரைசல், ஆறு இலை கரைசல் செய்வோம்ல, அதுக்கு பதிலாக இந்த வேப்பலை, எருக்கம் இலை, துளசி, அப்புறம் கற்பூரவள்ளி, இது நாலு இலை எடுத்துருக்கேன்னா இப்போது பயோ என்சைம் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது, புகையிலை பயோ என்சைம். இப்போ என்ன பண்ண போகிறேன், அந்த புகையிலை பயோ என்சைம் எடுத்து இதில் வடிகட்டிட்டு இது எல்லாத்தையும் துண்டு துண்டாக வெட்டி, இது எல்லாத்தையும் துண்டு துண்டாக வெட்டி இந்த டப்பாவில் போட்டு ஒரு ஏழு நாள் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு சாதாரணமாக இந்த ஆறு இலை கரைசல் செய்கிறோம்ல, அதே மாதிரி ஆறு இலை கரைசலோட பயோ என்சைம் நமக்கு கிடச்சிரும். இந்த பயோ என்சைம் வந்து நமக்கு வருஷக்கணக்கானாலும் கெட்டு போகாது. அது எவ்வளோக்கு எவ்வளோ பழசாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறேன். இதை செஞ்சுட்டு இப்போது எனக்கு கத்திரிக்காய் செடியில் தான் அவனை இங்கே வச்சு சாவடிக்குது. ஏற்கனவே ரெண்டு கத்திரிக்காய் செடி செத்தே போச்சு பூச்சிங்களால். இப்போ மீதி இருக்க கத்திரிக்காய் செடியை நான் விட்டுறக்கூடாதுல்ல. அதனால் நானும் எவ்வளோ பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைக்கி அது அடிக்கிறது, அப்புறம் வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், அப்புறம் வந்துட்டு சோப் ஆயில் போட்டு அடிக்கிறது, இன்னொரு கூட இது ஒன்று கொடுத்துருக்கேன். இதை மாதிரி நிறைய கொடுத்து பார்த்துட்டேன். கொடுத்து பார்த்தோன்னா அந்த கத்திரிக்காய் செடியில் இருக்க பூச்சிங்களை வந்து அடக்கவே முடியறதில்ல. அது ஒரு மாதிரி சாறு உறிஞ்சிற பூச்சி மாதிரி வந்து அப்படியே செடியவே நாசம் பண்ணிட்டு போயிடுது. அதனால் இப்போ இதை செஞ்சு இதை வச்சு நம்ம அடிக்க போகிறோம். இதில் எப்படி இருக்குதுன்றதை நான் வந்து அடுத்த அப்டேட்டில் தரேன். இதோட பலன்கள், அப்புறம் இதோட இது இதெல்லாம் இதனால் பூச்சிகள்லாம் எப்படி எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துன்றதெல்லாம் நான் வந்து அடுத்த பதிவில் தரேன். இப்போதைக்கு இதை செஞ்சு முடிக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஏழு நாள் இதை ஊ இதில் பயோ என்சைமில் ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு இது கிடைக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, எல்லாத்தையும் துண்டு துண்டியாக வெட்டி ஒரே அளவுக்கானதாக எடுத்தாச்சு. இப்போது இதில் தான் இருக்குது புகையில பயோ என்சைம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை வடிகட்டிட்டு இந்த டப்பாவில் வந்து இந்த இலைகளெல்லாம் போட்டு இப்போ இதில் பயோ என்சைம் கலக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஏழு நாள் கழிச்சு, ஏழு நாளில் ஒரு பத்து நாள் கூட விட்டுடலாமே, அதுக்கப்புறம் வந்து நமக்கு தயாராகிடும். அப்புறம் இதையும் வடிகட்டி நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அது காலத்துக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம செடிக்கு வந்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல் முதல்ல தெளிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு தேவைன்னா கூட கூடவோ இல்லை குறைக்கவோ நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த Bio enzyme bio enzyme ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து எக்ஸ்பைரி கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ பழசாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ இதோட வீரியம் வந்து அதிகமாக தான் ஆகும். ஆனால் காற்று போகாத டப்பாவில் மட்டும் நம்ம மூடி வைக்கணும். காற்று மட்டும் போகாமல் பார்த்துக்கணும். இதை போ இதை பயன்படுத்தி தான் இப்போ நான் என்னோடய கத்திரிக்காய் செடிகளுக்கெல்லாம் கொடுத்தேன். ஒரு பூச்சி தொல்லை கூட கிடையாது. செடியும் நல்லா இருக்குது. நான் செடியும் காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். வெயில் காலத்தில் பூச்சி தொல்லை இல்லாமல் அதிசயம். ரெண்டு வருஷத்தில் மோ வச்சு செஞ்சிடும் பூச்சி. மழை காலத்தில் என் செடிங்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். வெயில் காலத்தில் இதுவும் கத்திரிக்காய் செடி தான். எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ இலைங்க எவ்வளோ அடர்த்தியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு கத்திரிக்காவே ஒரு கிலோ கிட்ட வர மாதிரியான ரகம் இது. லாஸ்ட்டாக ஒரு கத்திரிக்காய் எடுத்து அறுவடை பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. இந்த செடி தான். இது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு காமிக்கிறேன். ஃபுல்லாக பூச்சி பிடிச்சி போய் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி தான் நினச்சேன். அப்புறம் பயோ என்சைம் தெளித்து தெளித்து சரியாக போயிடுச்சு, நல்லாயிடுச்சு. இந்த இதெல்லாம் பாருங்கள், கத்திரிக்காய் செடி தான். ம் பாய் நண்பர்களே. அதே போல் இப்போ என்கிட்ட இப்போ நான் தயாரித்த என்சைம் வந்து ரெண்டு லிட்டர் என்கிட்ட இருக்குது. இதில் ஒரு லிட்டர் எடுத்து ஆளுக்கு பத்து எம்எல், ஒரு பத்து பேருக்கு மட்டும் நான் தரேன்.
இதை வந்து உண்மையிலேயே செடி செடி வளர்க்குறவங்க, அதில் வந்து பூச்சி தாக்கத்தில் இருக்கவங்க மட்டும் தயவுசெய்து வாங்குங்க. தேவையில்லாதவங்க யாரும் வந்து வாங்கி வீணாக்காதீங்க. அதே போல் இப்போது யாருக்காவது வேணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் கொரியர் போடுறேன். கொரியர் சார்ஜஸ் நீங்கள் தான் தரணும். இதை பயன்படுத்திட்டு உங்கள் செடியில் பூச்சி தாக்குதல் வந்து எவ்வளோ நல்லா கட்டுப்பட்டு இருக்குன்றதை நீங்கள் எனக்கு திரும்பவும் வந்து பதிவாக கொடுக்கணும். வீடியோ பதிவு பண்ணால் கூட அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது, இந்த மாதிரி நான் இந்த செடிக்கு பயன்படுத்தேன், இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் ஏற்கனவே இருந்தது, இந்த செடிக்கு போட்டேன், இப்போ வந்து இது மாதிரி நல்லா இருக்குன்ற மாதிரி, நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ அது என்ன உங்களோட ஃபீட்பேக். ஏன்னா இப்போ என்னோடய மாடி தோட்டத்தில் நான் போட்டு எனக்கு இங்கே ஒரு பூச்சி கூட இல்லை, எல்லாமே சரியாக போச்சு. எந்த செடியிலுமே பூச்சி இல்லை. முதல்ல பச்சை மிளகா செடியில் அவ்வளோவா வராது. தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காயில் இதில் வந்துடும். ஆனால் இப்போ வந்து எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. அதனால தான் கேட்குறேன், இப்போ இது எல்லாருக்குமே அதே மாதிரி பயன்படுதா, அதே மாதிரி வேலை செய்தான்றதும் எனக்கு தெரியணும். நான் இப்போ ஒரு பத்து பேருக்கு மட்டும் நான் தரேன். தேவைப்படுறவங்க கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு வர பத்து பேருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. நன்றி.